அப்பா, கொள்ளையர்கள் மற்றும் ஒரு மிட்டாய் கடை. பெண்களே, நீங்கள் அந்த முகமூடிகளில் உங்களை நான் அடையாளம் காண முடியாது என்று உண்மையிலேயே நினைக்கிறீர்களா? சரி, இது எப்படி முடிகிறது என்று பார்ப்போம். கவனமாக இருங்கள். மிட்டாய் விரும்பும் பாதுகாப்பு காவலர் மைக் உங்களை கண்டுபிடித்து விட்டார் மற்றும் அவர் தனது பிடித்த டோனட்ஸ்களை தியாகம் செய்ய வேண்டியிருந்தாலும் கொள்ளையர்களை பிடிக்க தயாராக இருக்கிறார். இது எப்படி முடியும் என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். அருமை. இது அண்ணா, மேரி மற்றும் நிக்கோல். நீங்கள் சிக்கியிருக்கிறீர்கள். விரைவாக மறைவில் போங்கள். நிக்கோல், நீ ஒரு மேதை. மறைவதற்கு உடனே இடத்தை கண்டுபிடித்து விட்டாய். மேரியும் புத்திசாலி, புளிப்பு மிட்டாய்களின் பெட்டிக்குள் ஏறுகிறாள். நல்ல யோசனை. யாரும் விரும்பி அமிலத்தில் குதிக்க மாட்டார்கள். எம்மா முழுமையாக குழப்பத்தில் இருக்கிறாள். அவள் பட்டாம்பூச்சி போல ஓடிக்கொண்டிருக்கிறாள். முட்டாள் பெண்ணே, நீ பிடிபடப் போகிறாய். சரி, அது அற்புதம். இனி கவனமாக இரு மிட்டாய் பெண்ணே. மைக் உண்மையாக இருக்கிறார். டோனட்ஸ் அவருக்காக காத்திருக்கின்றன. அவரை எளிதில் ஏமாற்ற முடியாது. எம்மா, நீ பிடிபட்டு விட்டாய். ஆனால் அவள் விடமாட்டாள். அதை எதிர்பார்க்கவில்லை மைக், இல்லையா? நிக்கோல், பிடித்துக்கொள். நீ ரோலர் கோஸ்டரில் இருப்பதாக கற்பனை செய். பாம் மேரி, மரியாதையாக இரு. போலீசாருக்கு வணக்கம் சொல்லு. உன் நண்பர்களுடன் சேர்ந்து கொள். மைக் மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். அவன் ஏற்கனவே இருவரை பிடித்து விட்டான். ஆனால் பெண் நட்பு பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? எதுவும் இல்லை. பெண்களே, ஓடுங்கள். இந்த மோதலில் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன். மைக், ஏற்றுக்கொள். இல்லை, சரி, இதை எப்படி முடிகிறது என்று பார்ப்போம். ஆஹா, பொம்மைகள் பகுதி எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆம் மேர, அந்த சிறிய கார் உன் உடையுடன் சரியாக பொருந்துகிறது. ஹே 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 ஹே, மெதுவாக. ஆனால் மேரி விடாமல் இருக்கிறார். நீங்கள் பொருந்த முடியாவிட்டால் அதை மறுபடியும் கட்டுங்கள். நான் ஒரு சிறிய வீடு கட்டுவேன் என்று அவள் முடிவு செய்கிறாள். என்ன ஒரு திருப்பம்! நன்றாக செய்தாய். ஓட்டுநரிலிருந்து கட்டுமான பொறியாளராக ஒரு நொடியில். நிக்கோல் ஏற்கனவே ஒரு சைக்கிளில் இருக்கிறார். நீங்கள் அனைவரும் இன்று எல்லாவற்றிலும் மோதுவதற்கு ஒப்பந்தம் செய்தீர்களா? குறைந்தபட்சம் அவள் ஒரு டெடி கரடியை கண்டுபிடித்து விட்டாள். அவள் அதை ஏற்கனவே அணைத்துக் கொள்கிறாள். நிக்கோல், நீ ஒரு பணி மீது இருக்கிறாய். கவனம் செலுத்து. எம்மா இன்னும் எங்கு மறைவது என்று முடிவு செய்ய முடியவில்லை. சுற்றிலும் பல குளிர்ச்சியான விஷயங்கள் உள்ளன. எம்மா, நான் உன்னை பார்க்கிறேன். நல்லது. ஒரு பொம்மை அலமாரியில் மறைவது சரியான தேர்வு. மைக் வருகிறார். அவர் உறுதியாக இருக்கிறார். அவர் மிகச் சிறந்தவர். அவர் அந்த முட்டாள் திருடர்களை கண்டுபிடிப்பார். வாவ், என்ன ஒரு கண்டுபிடிப்பு! ஓ, நான் புரிந்து கொள்கிறேன். மைக் தோரின் சுத்தியை எடுத்துக்கொண்டு ஏன் இங்கே வந்தார் என்பதை முற்றிலும் மறந்து விட்டார். அவரை பார்த்து பாருங்கள், கதாபாத்திரத்தில் நுழைகிறார். தோரின் சுத்தி மேரியை கண்டுபிடிக்க உதவியது. அது அற்புதமாக இருந்தது. வெட்கப்பட வேண்டாம் மார்க். ஒரு பிரச்சனையாளர் பிடிக்கப்பட்டார். இப்போது இன்னும் இரண்டு பேர் இருக்கிறாங்க. வா நண்பா, நேரத்தை வீணாக்காது. எஸ், நீ செய்ய முடியும். நான் உன்னை நம்புகிறேன்.
சரியான முடிவு நிக்கோல். சிறந்த பாதுகாப்பு தாக்குதலே. ஒரு பெரிய மெத்தை, கரடி உயிரோடு வருவது. நானும் பயப்படுவேன். அப்படியே. ஏய், காத்திரு மைக். I'm always Seaman Keepers Patin Lawardector when சுவாசத்தை சீர்ச்சிட்ஸ் and வை பொறுமையாக ஆஹா, ஏழை மைக். பெட்டிக்குள் அவருக்காக ஒரு வலையமைப்பு காத்திருக்கிறது. வா எம்மா, பெட்டியிலிருந்து வெளியே வா. இது உன் கடைசி வாய்ப்பு. நல்ல வேலை பெண்களே. இப்பொழுது ஓடு. இப்பொழுது மைக் சிக்கியிருக்கிறார் மற்றும் பெண்கள் சுதந்திரமாக உள்ளனர். என்ன கத்துக்கிறாய் மைக்? நான் உன்னை பிடிக்கிறேன். ஓ, அதுக்கு நிச்சயமா. புதிய இடம், புதிய யோசனைகள். மேரி ஒரு துர்நாற்றம் வீசும் வாளியை கண்டுபிடித்து உடனே அதை நிக்கோலுக்கு வழங்குகிறாள். உண்மையான நண்பர். நான் என்ன சொல்ல முடியும்? எம்மா மேரியின் பக்கம் இருக்கிறாள். நிக்கோல் ஒபிச்குலி. ஆனால் ஸ்டைலுக்காக நீங்கள் செய்யாத தியாகங்கள் என்ன? நிறம் உண்மையில் பொருந்துகிறது. என் கண்களை நம்ப முடியவில்லை. அவள் உள்ளே ஏறி மூடியையும் மூடினாள். எம்மா நேரத்தை வீணாக்கவில்லை. யாரும் பாப்கார்னை எதிர்க்க முடியாது. ஆனால் அவள் அதை தனது நண்பருக்கு கொடுக்க வேண்டும். மேரி எப்போதும் தனது வழக்கை வாதிடுவது எப்படி என்று தெரியும். வா மேரி, பாப்கார்ன் உன்னை எப்படி மறைக்க உதவும் என்று பார்ப்போம். விரைவாக யோசிக்கவும், நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நன்று, அருமையான யோசனை. நிறமும் அளவும் சரியாக பொருந்துகிறது. இப்போது அவள் ஒரு பாப்கார்ன் பெண்மணி. ஏமா, நீ உண்மையிலேயே சீரியஸா? மைக்கிடமிருந்து போஸ்டரின் பின்னால் மறைவதா? ஒரு நல்ல இடத்தை தேடு.
ஆம், அதான் ஒரு பெப்சி ஃப்ரிட்ஜ்.
மைக், உனக்கு நிறைய நேரம் எடுத்துக்கொண்டது. அந்த பெண் உன்னிடமிருந்து மறைந்து விட்டாள். ஓ ஆமாம், இப்போது நீ ஒரு ஆக்ஷன் திரைப்பட சூப்பர் ஹீரோவாக இருக்கிறாய். மோசமாக இல்லை. ஆனால் அது திருடர்களை பிடிக்க உங்களுக்கு உதவாது. ஒரு சிற்றுண்டி எடுத்துக்கொள்வது நல்ல யோசனை. இப்போதே நான் பாப்கார்னுக்கு இல்லை என்று சொல்ல மாட்டேன். குறிப்பாக ஒரு பெரிய பக்கெட். மேலும் குறிப்பாக மேரி அதில் மறைந்திருக்கும் போது. மைக், உன்னை கடிக்கிறது பாப்கார்ன் தான் என்று உறுதியாக இருக்கிறாயா? அது ஒரு மோசமான நடவடிக்கை மைக். நீ அவளை பிக்டெயில்களால் இழுத்துச் சென்றதை அவள் நினைவில் வைத்துக் கொள்வாள். அவள் தப்பிக்க முடிந்தால் நிச்சயமாக. ஆனால் இப்போது மைக் ஒரு ஹீரோவாக உணர்கிறார் மற்றும் ஒரு ஹீரோ குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். திருடன் பிடித்ததற்கான சரியான பரிசு ஒரு பெப்சி can. Bingo! இரண்டாவது பிரச்சனையாளர் கண்டுபிடிக்கப்பட்டார்.
இல்லையெனில் அவர் ஒரு ஸ்டூடெண்ட். ஆம் பெண்களே, நீங்கள் மைக்கை உண்மையாகவே கோபமடைய வைத்து விட்டீர்கள். அவர் உண்மையாகவே தீவிரமாக இருக்கிறார். ஓ, பக்கெட். அவன் ஒரு நொடிக்கு பயமுறுத்த முடியாவிட்டால் நிக்கோல் ஒரு நொடி கூட வீணாக்கல. என்ன ஒரு திருப்பம்! அவங்க மீண்டும் தப்பிக்கிறாங்க. மைக் பக்கெட் ஹெல்மெட்டுடன் சிக்கிக் கொண்டு விடுகிறார். நீங்கள் ஒரு நிமிடத்தையும் வீணாக்க முடியாது. மேரி, நீ ஏன் உன் கழுத்துல பதக்கம் போடுகிறாய்? நீ ஒரு சாம்பியன் என்று நினைக்கிறாயா? சரி, அது மிட்டாய் சாப்பிடும் சாம்பியன் என்றால் நான் ஒப்புக்கொள்கிறேன். நிக்கோல் மற்றும் எம்மா அவர்கள் மறைவிடம் தேட வேண்டும் என்பதை முற்றிலும் மறந்துவிட்டனர். மைக் பற்றி மறந்துவிட்டீர்களா? நல்லா செய்தாய் நிக்கோல். அது ஒரு சிறந்த திட்டம். உன் நண்பர்கள் கண்டிப்பாக உனக்கு உதவுவார்கள். ஒரு நடக்கும் கம்பளம். இப்போது அது நகைச்சுவையாக இருக்கிறது. சரி, நீங்கள் பிரச்சனையாளர்கள். இது என்ன, ஒரு சிரிப்பூட்டும் நகைச்சுவையா? நீங்கள் இப்போது மறைவது அவசியம். ஏமா, அது ஒரு சிறந்த யோசனை. நிக்கோல், நல்ல வேலை. மைக் வருகிறார். அவர் தீவிரமாக இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? அவர் தனது பைசெப்ஸை பம்ப் செய்ய போகிறாரா? ஆம், சரி. சைக்கிள் ஓட்டுதல். பிங் பேங். அவன் இங்கே ஏன் வந்தான் என்று முற்றிலும் மறந்துவிட்டான். அவன் தான்சிங் பாக் மீது அமைதியுடமையா இருக்கிறார். ஏழை பாக். ஊஃப். நான் அந்த சொல்ல வருவது ஏழை மேரி. மேரி, நானும் நீண்ட நேரம் தாங்கி இருக்க மாட்டேன். நான் திருப்பி அடித்திருப்பேன். ஆனால் உன்னை கண்டுபிடித்து விட்டார்கள். வா, வெளியே வா, பயப்படாதே. மைக் பெண்களை அடிக்க மாட்டார், பஞ்சிங் பாக்களை மட்டுமே அடிப்பார். அவரை கோபப்படுத்தாதது நல்லது. நல்ல வேலை மைக். நான் நீ பெண்ணின் தர்க்கத்தை உடைத்து விட்டாய். எம்மாவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். ஏற்றுக்கொள் எம்மா, உன் நண்பரின் பக்கத்தில் நிற்க. எனக்கு நினைக்கிறது நீங்க பெரிய பிரச்சனையில இருக்கிறீங்க பெண்களே. எம்மா நம்பிக்கை இழந்துள்ளாரு. மைக் கொண்டாடுகிறார். அவர் ஒரு ஸ்ட்ரைக் அடிக்கிறார். அப்படியா? ஒரு வகையில அவன் நிக்கோலை கண்டுபிடிக்கிறான். என்ன அதிர்ஷ்டம்! பெண்களே, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க. மைக் உங்களை மன்னிப்பான் என்று உண்மையிலேயே நினைக்கிறீங்களா? நிச்சயமாக நான் செய்வேன். மைக் கூட மென்மையாகிவிட்டார். அல்லது இல்லை. சரி பெண்களே, நீங்கள் சிறையில் சில நேரம் செலவிட வேண்டியிருக்கும் போலிருக்கிறது. அதிக நேரம் இல்லை, ஆனால் இனிப்புகள் இல்லாமல். அடுத்த முறை கடையை கொள்ளையடிக்க முயற்சிக்கும் முன் இருமுறை யோசிக்கலாம். மைக் தனது டோனட்களை முடிக்க திரும்புகிறார். மேலும் உங்களுக்கு மிகவும் பிடித்தவர் யார் என்பதை கருத்துக்களில் எழுதுங்கள்.